அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து மகிழ பண்ண உண்மையுள்ளவராய் இருக்கிறார். தினமும் இந்த காலையில் கர்த்தருடன் நிகழ்ச்சியை பாருங்க. தவறாமல் மற்றவர்களோடு கூட ஷேர் பண்ணுங்க. அதன் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளின் தியானத்திற்கென்று சொல்லி நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி ஆதியாகமம் புத்தகம் 30ஆம் அதிகாரம் அதனுடைய 23வது வசனம் இப்படியா சொல்கிறது: அவள் கர்ப்பவதி ஆகிய ஒரு குமாரனை பெற்று தேவன் என் நிந்தையை நீக்கிவிட்டார் என்று சொன்னாள். யார் அப்படின்னு சொன்னா, ராகேலை கர்த்தர் நினைத்தருளினார். நினைத்தருளி ராகேலிற்கு ஆண்டவர் ஒரு குழந்தையை கொடுத்தார். யோசேப்பு கொடுத்த போது அங்கே சொல்லப்படுகிற வசனம் என்னென்று சொன்னால், அருமையானவர்களே, ராகேலிற்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. அவருடைய சகோதரியாகிய லேயாள் அவளை நிந்தித்தாள். அவளை நிந்தித்து, நீ மலடி, உன்னால் குழந்தை பிறக்க முடியாது, உன்னுடைய சரீரத்தில் குறை இருக்கிறது, நீ குழந்தை பெறுகிற பாக்கியத்தை ஆசீர்வாதத்தை உடையவள் அல்லன்னு சொல்லி அவளை நிந்தித்தாள். அப்போ நிந்தித்த போது ராகேல் ஆண்டவரை நோக்கி கேட்டபோது ஆண்டவர் அவளை ஆசீர்வதித்து அவளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுக்கிறார். ராகேலை ஆசீர்வதித்த கர்த்தர் நல்ல உங்களை ஆசீர்வதிக்க உண்மையுடையவராய் இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட நிந்தையாக இருந்தாலும் சரி, அதுல இருந்து உங்களை விடுவிக்க ஆண்டவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நிச்சயமா நீங்களும் சொல்ல முடியும், ஆண்டவர் என்னுடைய நிந்தைகளை நீக்கி போட்டார். யாரெல்லாம் உங்களை நிந்திக்கிறாங்களோ, கேவலமா பேசுறாங்களோ, ஏளனமா பேசுறாங்களோ, உங்களை குறைத்து பேசுறாங்களோ, அவர்கள் மத்தியில் ஆண்டவர் உங்களை உயர்த்துவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ராகேலுடைய கற்பத்தை ஆசீர்வதித்த கர்த்தர் பல ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லையேன்னு சொல்லி ஏங்கி ஜெபித்து கொண்டிருக்கிறீங்களா? உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கிறதா?
ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, என்னுடைய நிந்தைகளை நீக்குங்க ஆண்டவரே. ராகேலின் நிந்தையை நீக்கின கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கும்போது ஆண்டவர் நிச்சயமாக உங்களை நினைத்தருளி உங்களுடைய நிந்தையை நீக்கி உங்களை ஆசீர்வதிக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த வசனங்களை விசுவாசிங்க, ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறப்பா. அன்றைக்கு ராகேலுடைய நிந்தையை நீக்கின கர்த்தர் இந்த வசனத்தை பார்த்து கொண்டிருக்கிற கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் அவருடைய நிந்தனைகளை நீக்கி வேதனைகளை மாற்றி ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.